Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா சிவா மொபைல்ஸ். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பிரஸ் ரோடு நண்பர்களே. இந்த கடையில் மொபைலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய back cover, screen guard, Bluetooth, headset, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ring light, mobile stand, camera stand, pen drive எல்லாமே இந்த கடையில் கிடைக்கும் நண்பர்களே. பார்க்குறதுக்கு ஷாப் குட்டியோண்டு இருக்கும், ஆனால் எல்லா திங்ஸுமே இந்த கடையில் இருக்குது. எதுக்காக இப்போ இந்த கடையை நீ ஷேர் பண்ணுற, என்னத்துக்காக இந்த விளம்பரம் அப்படின்னு கேட்பீங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரைபேடு, ரிங் லைட் எல்லாம் தேவைப்படும் நண்பர்களே. இந்த ட்ரைபேடு, ரிங் லைட் எல்லாமே நான் சேனல் ஆரம்பித்த டைம்லேயே வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது நண்பர்களே. அப்போ வாங்க முடியலை. வாங்கலாம் அப்படின்னு போன இடத்துல தான் ஒரே அலைச்சல் நண்பர்களே. நாகர்கோயிலை சுற்றி சுற்றி ஒரு 10 கடையாவது ஏறி இறங்கியிருப்போம். எங்களுக்கு ஒரு கடையிலுமே ட்ரைபேடு கிடைக்கல. ஏன்னா நிறைய கடைகள் ஏறி பார்த்த நண்பர்களே, எல்லா கடையிலையுமே அதாவது மொபைல் ஷாப்பும் மேக்ஸிமம் மொபைல் ஷாப்பில் தான் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் ஹோல்சேல் கடையாக பார்த்து நிறைய கடைகள் போயிருந்தோம். அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டிக் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லை, நம்ம அந்த செல்ஃபி ஸ்டிக் மாதிரியெல்லாம் இருக்கும், அந்த மாதிரிப்பட்டது இருக்குது. மற்ற மாதிரி நீங்கள் கேட்குற ட்ரைபேடு, மைக்கு, ரிங் லைட்டு அது எதுவுமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே வாங்குற மாதிரி ஐடியாவில் போயிருந்தோம். கடைசியாக கிடைக்காத உடனே கொஞ்சம் வாங்க வேண்டாம், இனி ரிட்டர்ன் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற டைமில் தான் பக்கத்தில் ஒரு அண்ணா கிட்ட கேட்டோம். அவங்க அலெக்சாண்டர் பிரஸ் ரோடு போங்க, அங்கே கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நண்பர்களே. அதே மாதிரி அலெக்சாண்டர் பிரஸ் ரோடு பக்கம் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்காகவே நிறைய கடைகள் இருந்துச்சு. நாங்கள் அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கடைக்கு தான் வந்திருந்தோம் நண்பர்களே. நாங்கள் வந்து ஒரு ட்ரைபேட் வாங்கியிருந்தோம். ட்ரைபேடு அப்புறம் ரிங் லைட் பார்த்தோம் நண்பர்களே. ட்ரைபேடோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1500 சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அண்ணா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு 1300க்கு ட்ரைபேட் வாங்கியிருந்தோம். அப்புறம் mobile back cover, ring light பார்த்தோம் நண்பர்களே. ரிங் லைட்டோட ரேட் வந்து 300லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ரிங் லைட் ஸ்டாண்டாகவும் இருக்குது, அது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. நாங்கள் வந்து சாதா 300 டைப்பில் இருக்கக்கூடியது பார்த்தோம். நீங்களும் என்ன மாதிரி யூடியூப் சேனல் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டு கிடைக்காம ஒவ்வொரு கடை கடையாக ஏறி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மொபைல் சம்மந்தமாக திங்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அலெக்சாண்டர் பிரஸ் ரோடு போங்க, எல்லா திங்ஸுமே அங்கே கிடைக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.